வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் இயற்றிய திருவுந்தியார் பாடலில் தலைப்பு சாதனம், பாடல் பத்து. அஞ்சே அஞ்சாக அறிவே அறிவாக துஞ்சாது உணர்ந்திருந்து உந்தி பர துய்யப் பொருள் ஈதென்று உந்தி பொற. இந்த பாடலின் பொருள், புலன்கள் ஐந்து, பொறிகள் ஐந்து, பூதங்கள் ஐந்து என்று இப்படி ஐந்து ஐந்தாக அடுக்கியுள்ள பொருட்கள் வழியாக அறியப்படும் அறிவுக்கு ஆதாரமாய் ஒரு நுண்ணறிவு தொழில்படும். அதனை கொண்டு சிறிதும் சோர்வடையாமல் உணரும்போது உணரப்படும் பொருளாக கடவுள் இருப்பார் என்று கூறுகின்றார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார்.